ஏண்டி உன்ற மாமியார் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அவங்களுக்கு என்ன, வீட்டுல நல்லா சாப்பிட்டு போட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. நம்மள ஒரு செத்த நேரம் டிவி பார்க்க விடுறாங்களா? சரி ஒரு காபி போட்டு வா, ரெண்டு பேரும் குடிப்போம்.
அடிபோடி, வீட்டுல பாலே இல்ல.
ஏங்க,
யாரு நீங்க? ஊரு புதுசா இருக்குதுங்க.
நம்ம ஊர் அன்னூருங்க. என்ற பிள்ளைய பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. அதான் மாப்பிள்ளை வீட்டை ஒரு எட்டு பார்த்துட்டு, அதான் மாப்பிள்ளைய பத்தி.
ஓ, மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்க வந்தீங்களா? மாப்பிள்ளை யாருங்க, எந்த ஊருங்க?
அதுவும் அந்த முக்கு வீட்டு பையங்க, பேர் பிரகாஷ்ங்க.
ஓ, நம்ம பிரகாஷுங்களா? ஏங்க இதெல்லாம் ரோட்ல வச்சு பேசுற விஷயமாங்க? வாங்க நம்ம உட்காந்து சாவகாசமா டீ குடிச்சுக்கிட்டே பேசலாம். வர்ஷினி போய் டீ போடு.
ஏங்க நான் அப்பவே சொன்னீங்களே பால் இல்லைங்க. ஏன் நீ உன் வீட்லயே டீயும் காப்பியும் போட்டு பேச வேண்டியது தானே?
அட என் வீட்டுல மாமியார் இருப்பாங்க. நிவி, ஏங்க நீங்க நம்ம புள்ளைட்ட ஒரு இருநூறு ரூபா கொடுத்துடுங்க. நிவி நீ போய் ஒரு லிட்டர் பாலும் சாப்பிடுற ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா.
ஏங்க நீங்க உள்ள வாங்க, பையனை பத்தி பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு.
ஏங்க பையன் எல்லாம் நல்லா லட்சணமான பையன்தான், அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஆனா
ஆனானா
பையன் சரக்கு கஞ்சாலாம் அடிச்சா ஆளை கையிலேயே பிடிக்க முடியாது.
கஞ்சாவா?
ரோட்ல ஃபுல்லா ரவுஸா இருக்கும்.
அப்புறம் எங்கேயாவது குப்பையில தான் உளுந்து கிடப்பான்.
என்னங்க சொல்றீங்க? அங்கெல்லாம் பையன் நல்ல பையன் சொன்னாங்க.
அட ஆமாங்க. அப்புறம் வர்ஷினி அந்த விஷயத்த சொல்லு.
எந்த விஷயம்?
அதான் அந்த பொண்ணு.
ஆ, இப்படிதான் ஒரு தடவை பக்கத்து வீட்டு பொண்ணு கை பிடிச்சி இழுத்து பெரிய பஞ்சாயத்தாயி போலீஸ் கேஸும் ஆயிடுச்சுங்க.
ஆனா பையன் நல்லா லட்சணமான பையங்க, தங்கமான பையன், நீங்க தாராளமா கட்டி கொடுக்கலாம். ஆனா அவங்க அக்கா.
ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் பொம்பளைங்களா? நீங்க பேச கேட்டுட்டு தான் இருந்தேன். உனக்கும் அவங்களுக்கும் ஆகாதுன்னா நீங்க இப்படிதான் பேசுவீங்களா? ஏமா உனக்கு விசாரிக்கிறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இவளுக கிட்ட விசாரிச்சீனா ஒன்றரை பொண்ணுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது. இந்நேரத்துக்கு நீ உன் புருஷன் கூட வந்திருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ வீட்டுக்கு போகும்போது தனியா தான் போயிருப்ப. அப்படிப்பட்ட ஆளுங்க இவளுக. இவளுகளுக்கு இங்க இருக்கிற வீட்டை ரெண்டா உடைக்கிறதே வேலையா போச்சு. எம்மா பையன் பிரகாஷ் ரொம்ப நல்ல பையன்மா, நீ நம்பி கட்டி கொடு. ரெண்டு பேரும் நல்லா பிரகாசமா இருப்பாங்க.
சரிங்கம்மா.